இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. அந்த ம இயற்கை காட்சியோடு சேர்த்து பார்க்கையில ரொம்ப அழகாக இருக்குதுங்க. இந்த இடம் மட்டும் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த இடம் மட்டும் செமையாக இருக்குதுங்க. இந்த இயற்கை அழகு பார்த்துக்கிட்டு அப்படியே நடந்தால் அதனால் நடக்க அலுப்பே தெரியலைங்க. சூப்பராக இருந்தது இந்த அழகை பார்க்குறக்கு, அவ்வளோ அழகாக. அப்படியே நடந்தாங்க. மலை மேலேருந்து அப்படியே கீழே இறங்குறேன் பாருங்கள். இடம் கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்குது பாருங்கள். மட்டும் கொஞ்சம் ரொம்ப நடக்கிறதுக்கு வழி இல்லை, கொஞ்சம் அப்படியே யாரும் அதிகமாக நடக்கலை, அதனால் உங்களுக்கு தடம் அப்படி இருக்குது. அப்படியே ஒரு வழி பிடிச்சி நடக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அப்படியே நடந்துட்டு போகிறோம். எப்படி ஃபுல்லாக ஃபுல்லாகவே இருக்குது பாருங்க நடக்கையில்.
ரொம்ப கொஞ்சம் டேஞ்சரான இடம், பார்த்து தான் போகணும்.
அதை தாண்டி தான் போகணும் பாருங்கள். இது ஒரு இது மான் கொம்பு பாருங்க. மான் கொம்பு அங்கே ஒன்று கிடந்தது, அதை அதை படம் எடுத்துருக்குற பாருங்கள். அப்படியே போனால் பெரிய பெரிய பாறைகள்லாம் இருக்குது பாருங்க. பாறை ரொம்ப ஜாக்கிரதையாக தான் போயிட்டுருக்கேன். இது இது வந்து முள்ளம்பன்றியோட முள்ளுங்க. ஆனால் இது விஷங்க, ஏறுனா விஷம். முள்ளம்பன்றி முள் இப்படி தான் இருக்குது நீளமாக பாருங்கள். ஊசி மாதிரி இருக்குது பாருங்கள் எவ்வளோ. தடம் கொஞ்சம் கல் முள்ளாக இருக்குது, நம்ம பார்த்து தான் போகணுங்க. மெதுவாக கால் எடுத்து வச்சு அப்படி தான் போயிட்டுருக்குறோம் பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பும் கொஞ்சம் பார்த்து எடுத்து வைக்கணும்.
இந்த தடமெல்லாம் நல்லா இருக்குது நடக்கிறதுக்குங்க. இது ஒன்றும் ரிஸ்க் இல்லை. சமதளமாக இருக்கிறதுனால இது நடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. மலையாக இருந்தால் மட்டும் தான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ஏறணும். அப்புறம் இறங்கி கொஞ்சம் பார்த்து இறங்கணும். சறுக்கு இருக்கு. ஆ இவ்வளோ யானை சாணம் கிடக்குது. இப்போ எல்லாம் மொதல் வந்ததாக இருக்குதுங்க. பாருங்கள் யானை சாணம் பழசு, அது ரொம்ப பழசு.
டைம் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி வந்திருக்குதுங்க. பக்கத்துலேயே அங்கே வரைக்கும் வந்துச்சு. அதுக்கு சவுண்ட் போட்டுச்சு. அதை நான்
இந்த இடம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகான இங்கே ஒரு மலை மேலே நின்று பார்க்குறோம்.
இந்த பக்கம் ரெட்டமாக இருந்தது. அந்த ஆனமல்ல இருக்கு.
சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த அழகு இயற்கையே அது ஒரு அழகு தாங்க. ரொம்ப அமைதியாக
மறைஞ்சிருச்சு.
இல்லை, வரும் இங்கிட்டு வந்து ரொம்ப இருக்கு மாட்டேங்குது.
இருக்குங்க இடம். அப்புறம் அங்கே ஒரு யானை தெரியுது பாருங்க.
வர்றது
இங்கே ஒரு யானை, ரெண்டு மூணு யானை வர மாட்டேங்குதுங்க. ரெண்டு ரெண்டு யானை ஒரு குட்டி. அந்த தடம் தான் நாங்கள் போகணும். அதுக்கு பக்கத்துலேயே தான் நிற்கிது யானை.
லைட்டாக தெரியுது. அங்கே ஒரு யானை
வரும் பாருங்க, அது மறைஞ்சிருச்சு.
அந்த மரத்துக்கு அங்கே ஒன்று இங்கிட்டு வரும் பாருங்க.
இப்போ தெரியுதுங்களா யானை? பாருங்க, நல்லா தூரமாக இருக்கிறதுனால தெரியல. மேலேருந்து பார்த்ததுனால உங்களுக்கு ரொம்ப சிறுசாக தான் இருக்குது. அது கொஞ்சம் இந்த சைடு வந்தோன்னா நாம் இப்படி போயிடலாம் அப்படின்னு. யானைங்க நிறையா பார்க்க முடிஞ்சுங்க இந்த ட்ரிப்பு. அது ஒரு மகிழ்ச்சி தான். அங்கே ஒரு யா அங்கே யானை தெரியுது பாருங்க. அங்கே ஒரு பக்கத்தில் திடீர்னு அங்கே ஒரு அங்கே ஒரு கூட்டம் யானை. எனக்கு எங்கே பார்த்தாலும் யானையாகவே இருக்குது அப்படின்ட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு வந்தேன். பாருங்க, அது இப்போ கொஞ்சம் நல்லா தெரியும் பாருங்க.
யானை பாருங்கள், நல்லா தெரிகிறது. ரொம்ப நேரம் அங்கேயே இருந்துச்சுங்க. உள்ளே போயிடுச்சுன்னா அப்புறம் இப்போ உள்ளே போகுது பாருங்கள். மறுபடியும் உள்ளே போயிடுச்சு. அப்புறம் அந்தளவு அந்த சைடு வருது. அங்கே அப்புறம் மறுபடியும் அங்கே போயிடுச்சு பாருங்கள், உள்ளே போகுது அப்படியே. எவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தாங்க யானையை. எங்களோட சேர்ந்து நீங்கள் பாருங்கள். யானை வந்து ரொம்ப கவ கூர்மையாக கவனிக்குங்க எதையுமே. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக கிளம்பிட்டோம். ஆஃபீஸ் வந்துட்டோம் பாருங்கள். ஆஃபீஸ் முன்னாடி தான் இந்த குரங்கு பாருங்கள், என்னென்ன வேலை பண்ணது பாருங்கள். இந்த சுட்டி குரங்கு, நிறைய குரங்கு இருக்குங்க அங்கே. ஏகப்பட்ட குரங்கு பார்க்கலாம் அந்த இடத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.